வரலாற்றில் நிறைய விஷயங்கள் நடந்திருக்கு. அதில் பார்க்க தவறிய, பார்க்காமல் விட்ட ஒரு விஷயம் ஒன்று இருக்குது. அது என்னன்னா, பழைய காலத்தில் நிறைய போர்கள் படிச்சிருப்போம், ஹிஸ்ட்ரிலாம் நிறைய நிறைய பேர் படிச்சிருப்பாங்க, தெரிஞ்சிருப்பாங்க. ஆனால் எலிசபெத் மகாராணி இருக்காங்கல்ல, இவர்கள் சார்ந்தவர்கள், இவர்கள் குடும்பத்தோட தொடர்பு வச்சுருந்தவங்க, இவங்க வந்து பழைய காலத்துலேருந்து தொடர்ந்து கொல்லப்பட்டுக்கிட்டு வராங்க. இந்த விஷயம் நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கலாம், தெரியாமலும் இருக்கலாம், அல்லது பார்க்கறதுக்கோ தெரிஞ்சுக்கிறதுக்கோ தவறி இருக்கலாம். அதனால தான் இந்த விஷயத்தை நான் சொல்ல வரேன். அவங்க மட்டும் அவங்களுடைய குடும்பத்துடன் தொடர்பு வச்சுருந்தவங்க, அந்த குடும்பத்தை சேர்ந்தவங்க, போர் வீரர்களாக இருந்தவங்க, மன்னர்கள் குடும்பத்துடன் தொடர்பு வைத்திருந்த குடும்பத்தினர் வந்து தொடர்ந்து கொல்லப்பட்டுக்கிட்டு வராங்க. இதை செய்கிறவங்க யாருனாக்கா, அவங்களும் ஒரு பெண் தான். அந்த பெண்ணினுடைய குடும்பம் சார்ந்த அவங்களுடைய தொடர்புடைய சில பேர் தான் இதை செஞ்சுக்கிட்டு வராங்க. விக்டோரியா மகாராணின்னு சொல்லுவாங்க. இந்த விக்டோரியா மகாராணியுடன் தொடர்புடைய இந்த அரச குடும்பத்துக்கு தொடர்பு வச்சிருந்த போர் வீரர்கள், தளபதிகள், அப்புறம் சேதுபதிகள், சேனாதிபதிகள், இவங்க சார்ந்த சம்மந்தப்பட்டவர்கள், இவங்க போருக்குன்னு சொல்லி கூப்பிட்டாக்க கிளம்பி போகிறாங்க இல்லையா, இவர்கள் எலிசபெத் மகாராணி கூட தொடர்பில் இருந்த இவங்க கூட யாரெல்லாம் தொடர்பில் இருந்தாங்களோ, அல்லது இந்த பண்டமாற்று முறையெல்லாம் செஞ்சுருப்பாங்களா, ஏற்றுமதி இறக்குமதி இதெல்லாம் செஞ்சுருப்பாங்களே, இவங்களுடன் தொடர்பு வச்சுருந்த அத்தனை பேரையும் இவங்களுடைய வாரிசுகளை காலங்காலமாக கொண்டுக்கிட்டு வராங்க. இப்போ வரைக்கும் நடந்துக்கிட்டு இருக்குது, வெளியில் தெரியாமல் நடந்துக்கிட்டு இருக்குது, சீக்கிரட்டாக நடந்துக்கிட்டு இருக்குது. இந்த மன்னராட்சி முறையெல்லாம் முடிஞ்சிருச்சு, நம்ம மன்னராட்சி முறையெல்லாம் மறந்துட்டோம். இருந்தாலும் இந்த விக்டோரியா மகாராணி இவங்களுடைய சேர்ந்தவங்க, இந்த அரச குடும்பத்தை தொடர்புடைய சிலர் சித்தக்கலைகளை வச்சும் ஏதாவது ஒரு வகையில் எலிசபெத் மகாராணி கூட தொடர்பில் இருந்தால் அந்த குடும்பத்தை சேர்ந்தவங்களுடைய வாரிசுகளை இப்போ வரைக்கும் கொண்டுக்கிட்டு வந்துக்கிட்டு தான் இருக்காங்க. இது நிறைய பேர் படிக்கிறதுக்கு தவறு இருக்கலாம், பார்க்கறதுக்கு தவறு இருக்கலாம், கேள்விப்பட்டிருக்கலாம், கேள்விப்படாமலும் இருந்திருக்கலாம். ஆனால் தெரிஞ்சுக்கணும், எலிசபெத் மகாராணி கூட யாரெல்லாம் தொடர்பில் இருந்தாங்களோ, அந்த அரச குடும்பத்தினுடைய யாரெல்லாம் தொடர்பில் இருந்தாங்களோ, அவங்க யாராவது வெளிநாடுகள்லையோ இந்தியாக்குள்ளாரையோ இல்லை வேறு ஏதாவது சில நாடுகளில் இருந்தாங்கன்னாக்க எச்சரிக்கையுடன் பாதுகாப்பான இருந்துக்கங்க. உங்களுடைய வாரிசுகளை நல்லபடியாக பாதுகாத்துக்கங்க, நல்லா வாழுங்க அப்படின்னு சொல்லிக்கிறதுக்காக தான் பேசுகிறேன். ஓகே.